கணேசாய நமக. முருகாசரணம். மீண்டும் வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை ஆரம்பியுங்கள். அனைவருக்கும் சொல்லுங்கள். மலட்டுத்தன்மை அறவே இல்லை, கேன்சர் இல்லை, சர்க்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை. வெற்றிலை பாக்கு போடுவதை கெட்ட பழக்கமாகவும் சாராயம் குடிப்பதை சாதாரண பழக்கமாகவும் மாற்றிய குடிகாரர்களின் கூடாரமாய் ஆண்மை இழந்து இயலாதவர்களாய் தமிழ் சமூகத்தின் இன்றைய இளைஞர்கள். தமிழ் கலாச்சாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தாம்பூலம் எனப்படும் வெற்றிலை பாக்கு. தமிழனின் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களிலும் தவறாமல் இடம்பெறும் ஒரு பொருள் வெற்றிலை பாக்கு. வெறும் வெற்றிலை பாக்கு மட்டுமே மாற்றி ஒரு திருமணத்தையே நிச்சயம் செய்து விடுவான் தமிழன். வெற்றிலை பாக்கு போட்டு வளர்ந்த தாத்தா பாட்டி காலத்தில் கேன்சர் இல்லை, சர்க்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை, முக்கியமாக மலட்டுத்தன்மை அறவே இல்லை. ஆக வெற்றிலை பாக்கு என்பது பல நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்து என்பது தமிழனுக்கு தெரிந்திருந்ததால் தான் அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான் தமிழன். கலாச்சார சீரழிவும் அந்நிய மோகமும் சேர்ந்து தாம்பூலத்தை கெட்ட பழக்கமாக சித்தரித்து நம் இனத்தை நோயாளிகளாய் அலையவிட்டிருக்கிறது. வெற்றிலையின் மகத்துவத்தை தமிழன் மறக்கடிக்க செய்து தம்பதிகளின் கருத்தரிப்பு மையங்களையும் நோக்கி படையெடுக்க வைத்திருக்கிறது. வாயில் கேன்சர் வந்துவிடும், பல்லு கரையாகவே கரையாக போய்விடும், போகவே போகாது. தவிர டே இன்னும் பழைய ஆள் மாதிரி வெத்தலை போட்டுக்கிட்டு என சொல்லி சொல்லியே வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் நம்மிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டுவிட்டது. வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, அதிலும் கல் சுண்ணாம்பு, முத்துச்சிப்பி சுண்ணாம்பு என வித்தியாசம் காட்டி, அது மட்டுமா ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் என வாசனை பொருட்களை கலந்து வாயிலிட்டு சுவைத்து முதலில் ஊறும் நீரும் இரண்டாவது ஊறும் நீரையும் துப்பிவிட வேண்டும் என்றும் மூன்றாவதாய் ஊறும் நீரே அமிர்தம் என தாம்பூலம் இட்ட வழிமுறைகள் சொன்ன சித்த மருத்துவம் இருந்த ஊரில் ஆ தாம்பூலமா அப்படின்னா என கேட்கும் அடுத்த தலைமுறை வந்துவிட்டது. பெருகி வரும் ஆண் மலட்டுத்தன்மை, குறிப்பாக விந்தணு உற்பத்தி மற்றும் அதன் மொபிலிட்டி குறைதல் இவற்றுக்கு தாம்பூலம் மிக சிறந்த மருந்து. வெற்றிலையில் உள்ள ஹைட்ராக்சி சாவிகால் எனும் ஃபினால் காம்பவுண்ட் ஆனது ஆண்களின் புரோஸ்டேட்டை வலுப்படுத்துகிறது. மேலும் புரோஸ்டேட் புற்று வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டது. விதைப்பையில் உற்பத்தியாகும் விந்தணுவுக்கு புரோஸ்டேட்டிலிருந்து சுரக்கும் நீரில் உள்ள ஜிங்க் மூலம்தான் உயிரே கிடைக்கிறது. அதாவது மொட்டிலிட்டி உண்டாகுகிறது. ஐவிஎஃப் நிகழ்வின் விந்தணுவின் கேபிட்டேஷன் நிகழ்வும் முக்கியம். அந்த கேபிட்டேஷன் நடக்க புரோஸ்டேட் சுரப்பி ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தெரிந்தால்தான் தெரிந்ததால் தான் என்னவோ காதல் மனைவி ஊட்டிவிடும் தாம்பூலத்தை சிலாகித்து பேசுகிறார்கள் போல. மலச்சிக்கலா தாம்பூலத்துடன் கொஞ்சம் அதிகம் பாக்கை சேர், வாய் நாற்றமா லவங்கத்தை சேர், வீரியம் வேண்டுமா ஜாதிக்காய் சேர் என சொன்ன தமிழ் சமூகம் இன்று இன்ஃபெர்டிலிட்டி சென்டர்களில் முடங்கி கிடக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு இனியாவது தாம்பூலத்தின் மகத்துவத்தை எடுத்துரைப்போம். நன்றி.